இத்தே, மாமா சொன்னது உண்மையா? உண்மைதான் மது. இதை எதுக்கத்தை என்கிட்ட இவ்வளோ நாளும் சொல்லலை? இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சு வருத்தப்படுவாளா, அதான் சொல்லலை. இவ்வளோ பெரிய விஷயத்த குடும்பமாக சேர்ந்து மூடி மறைச்சிருக்கேன்னு. இந்த விஷயம் என்னையும் இவியலும் தவிர வேற யாருக்கும் தெரியாது. அப்போ உங்கள் பிள்ளைகிட்டையும் இதை பற்றி பேசலையா? இல்லை மது. எதுக்கு இந்த விஷயத்த அவியகிட்டையும் சொல்லாம ரெண்டு பேரும் மறைச்சியே?
உங்க அத்தை தாம்மா சொல்லண்டான்னு சொன்னா.
ஏன் அத்தை நீங்கள் அவியிட்ட சொல்ல வேண்டாம்னு சொன்னியே?
மருமதான் கேட்கல, பதில் சொல்லு.
அவங்கிட்ட சொன்னால் கண்டிப்பாக இதை நம்ப மாட்டான். அதுக்காக இந்த வயசான காலத்தில் நீங்கள் இங்கேயும் மாமா தோட்டத்தில் கிடந்துமா கஷ்டப்படணும்? இதுதான் சரியான வழின்னு உங்கள் மாமா சொன்னாவ. அப்போ இப்போ ரெண்டு பேரும் தோட்டத்தில் போய் தங்க போறேன்னு சொல்லியல, இதுவும் மாமாவோட ஐடியா தானே?
இது என்னோட ஐடியா இல்லை, உங்க அத்தையோட ஐடியா தான்.
எப்போவுமே குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனா வீட்டில் உள்ள பெரியவே தான் சரியான முடிவு எடுப்பாவன்னு சொல்லவ. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி தப்பு தப்பாக முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கியே. இப்போ இதை விட்ட வேற வழியிலே மது. கண்டிப்பாக இந்த பிரச்சனைக்கு ஏதாவது வழி இருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ம், அந்த ஐடியா தான் சரியாக இருக்கும். அப்படியே என்ன ஐடியாமா? ஒரு ஆறு மாதம் தானே அத்தை, எங்கள் அம்மா வீட்டில் போய் நான் இருந்துட்டு வரேன். என்ன மதனி, வாழ வேண்டிய வயசுல இப்படி உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லுங்க? அவியலுக்கு தெரிஞ்சால் ரொம்ப வருத்தப்படுவாவ. என்ன அத்தை, நான் என்ன நிரந்தரமாக அங்கேயே தங்க போகிறேன்? ஆறு மாதம் முடிஞ்சுன்னா மறுநாளே டான்னு இங்கே வந்து இறங்க போகிறேன்.
மருமோளே, ஏற்கனவே நாலு மாசம் முடிஞ்சு போச்சு.
அப்போ ரெண்டு மாதம் தானே அத்தை, கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே ரெண்டு மாதம் முடிஞ்சிட போகுது. மறுபடியும் உங்கள் முன்ன வந்து சண்டை போட போகிறேன். நீங்கள் ரெடியாக இருந்துக்கிடுங்க. நீ சொல்கிறது சரிதான் மது. ஆனால் எனக்கு தெரியும், கண்டிப்பாக ஒருபோதும் அவன் சம்மதிக்க மாட்டான். அவியகிட்ட இதை பற்றி பேசாமல் எப்படி அத்தை சொல்றியே? இதை பற்றி அவன்கிட்ட பேசாமலே அவன் என்ன சொல்லுவாங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அவியகிட்ட இதை பற்றி பேசாமல் அவிய சம்மதிப்பாவளா சம்மதிக்க மாட்டாவளான்னு நம்ம எப்படி முடிவெடுக்க முடியும்? முதல்ல அவிய வரட்டும், அப்புறமா சொல்லி பார்ப்போம். நாம இப்போ சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்க நேரம் இல்லை மது. வேற என்ன செய்யணும் அத்தை? நாங்கள் ரெண்டு பேரும் தோட்டத்துக்கே கிளம்பியிருந்தோம். சரியா போச்சு, மறுபடியும் வேதாளம் முருங்கை மரத்துக்கு ஏறியாச்சா? நான் தான் தோட்டத்துக்கு போண்டேன்னு சொல்லிட்டு தானே இருக்கேன். ஏன் அத்தை, ஏன் சொல்லி பேச்சு கேட்க உடனே முடிவு பண்ணிட்டு இருக்கீங்களோ? என்ன மாமா நீங்கள் பேச வேண்டிய நேரத்தில் பேசாமல் அமைதியாக இருக்கியே? நீங்களாவது அத்தைக்கு சொல்லி புரிய வைங்க. எனக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியமே இல்லை மது. என் பிள்ளைக்கு ஜாதகம் சோசியம் இது மேலேயும் நம்பிக்கை கிடையாது. அதனால தான் நான் ஏற்கனவே இந்த விஷயத்த சொல்லவே இல்லை. அப்போ என்ன பண்ண? ஏத்தே, நான் அவியகிட்ட ரெண்டு மாதம் அங்கே தங்க போகிறேங்கிற விஷயத்த சொல்லாமலே இங்கேருந்து கிளம்பி போகிறேன். ஐடியா என்னவோ நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த விஷயம் பிறகு அவனுக்கு தெரிய வந்துன்னா இதுவே பெரிய பிரச்சனையாயிரும் மது. அந்த பிரச்சனையை அப்புறமா பார்த்துக்கலாம். முதல்ல இப்போ உள்ள பிரச்சனைக்கு முடிவெடுப்போம். கொஞ்சம் யோசித்து பாரு மது. நான் முடிவெடுத்த பிறகு யோசனைங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை அத்தை. நான் ஒரு நேரம் முடிவு பண்ணோம்னா பண்ணினது தான். வேண்டாம் மது, இந்த முடிவை மாற்றிக்க, அதான் நல்லது. நான் பாருங்க அத்தை, இதை தவிர வேறு வழியே இல்லை. நீ மட்டும் உண்மையை மறைக்கிறங்க விஷயம் தெரிஞ்சுன்னு வச்சுக்க, அப்புறமா உன் வாழ்க்கையே பிரச்சனை ஆயிருமா. ஏன்னா அவன் அப்படிப்பட்ட கோவக்காரன். ஏன் அத்தை, அவி என்ன ஒரே ஐடியா தலை முழிக்கிறவாங்களோன்னு பயமா இருக்கோ? அப்படியெல்லாம் நடக்காதத்த. நடக்க நீங்கள் விட்டுருவீங்களா? உங்கள் ரெண்டு பேர் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. ஏத்தே, அவிய பாரவ மூஞ்ச உம்முன்னு வைக்காம நார்மலாகவே வைங்க. நான் இப்போ தான் உள்ளே போய் ஃபோன் எடுத்து உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டியே. இப்போ ஒரு வழியாக பிரச்சனை தீந்தா?
நாங்கள் எங்கெங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருந்தோம்? ஆமாம், ஏற்கனவே பிரச்சனையே நடக்கலை. நான் தான் வீட்டில் பிரச்சனை நடக்கதா நினச்சி கற்பனை பண்ணி இங்கேருந்து ஓடியே போயிட்டேன். ஆமாம், நீங்கள் எப்போ பார்த்தாலும் தப்பு தப்பாக முடிவெடுத்துட்டு இங்கேருந்து போறியே. ஆமாம், சமையல்லாம் செஞ்சாச்சா? அதுக்கு தான் என்ன நேரம் கிடக்கல. நீ இப்போ சமையல் செய்ய ஆரம்பிச்சாதான் ராத்திரி எல்லாரும் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக செஞ்சு தருவேன். நான் ஏன் உங்களுக்கு செஞ்சு தரணும்? எப்பா நீங்களே இன்னைக்கு சமையல் செய்ய போறியே?
உனக்கு அப்பா செஞ்சு தர சாப்பாடுன்னா ரொம்ப பிடிக்கும்ல, நானே இன்னைக்கு செஞ்சு தரேன்.
எப்பா ரொம்ப மாதம் கழிச்சு இப்போ தான் எனக்கு நல்ல சாப்பாடே கிடைக்குது. அப்போ இவ்வளோ நாளாக நான் செஞ்ச சாப்பாடு நல்லா இருக்குதுன்னு நீங்கள் போய் சொல்லிகிட்டே இருந்திருக்கீங்க. நீங்கள் போய் சொன்னால் தப்பு கிடையாது, நாங்கள் போய் சொன்னால் தப்பு. நெவர் மது, நான் ஒன்றும் போய் சொல்லலை, உண்மையை தான் சொன்னேன். உன் சமையலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் எங்கள் அப்பா செய்கிற சமையல் அதை விட சூப்பராக இருக்கும். அப்போ சரி, கொஞ்ச நாளைக்கு நீங்கள் உங்கள் அப்பா கையாலே வாங்கி சாப்பிடுங்க. என்ன மது கொச்சிக்கிட்டியா? நான் அவனும் கோபப்படல. சரி இருக்கட்டும், வந்து உங்களை கவனிச்சுக்கிட்டேன். இப்போ என்னைய எங்கள் அம்மா வீட்டில் கொண்டு விடுங்க. என்ன மது திடீரப்பில் உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லுங்க? ம், உங்களுக்கு வர வர மறதி ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. நான் தான் உங்ககிட்ட தோட்டத்தில் வச்சு சொன்னேன்ல எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் போகிறேன்னு. போகிறேன்லாம் சொல்லக்கூடாது மது. ஏத்தே நான் போகிறேன்னு சொல்லலை, போயிட்டு வந்துடுவேன். ஏன் மூஞ்சியை பார்த்துட்டு இருக்காம சுருக்க கிளம்புங்க.